எல்லாம் ஒட்டுக்காதான் வந்தீங்க.
ஷார்ட்டா கண்ணாடி போட்டுருக்காரு பாருங்க. ஆ, இங்க ஷார்ட்டா இருக்காரு பாருங்க.
கண்ணாடி போட்டிருக்கிறது அமைச்சருங்களா?
ரெண்டு பேருமே கண்ணாடி போட்டுருக்காங்க. ஷார்ட்டா இருக்காரு பாருங்க. இங்க ஷார்ட்டா இருக்காரு பாருங்க.
ஆ ஆ.
என்ன கேரண்டி? கேரண்டி கேளுடா. கேரண்டி கேரண்டி.
நீங்க போங்க.
கேரண்டி கேளுடா. கேரண்டி.
இந்த நபார்டு திட்டம்னு, இந்த நபார்டு கிராம சாலைகள்
ஐயா சொன்னது கேளுங்க, அமைதியா கேளுங்க.
அந்த திட்டத்துல அது சாங்ஷன் ஆயிருக்குதான். அதனால இது ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள போட்டு கொடுத்துருவோம். இப்ப பணம் ஒதுக்கி இருக்காங்களாம், இப்ப கலெக்டர் சொன்னாங்க உங்களுக்கு, அதான். அதனால போட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே அதுல அதுல தாமதமானாலும் வேற ஸ்கீம்ல போட்டு கொடுப்போம்.
ஐயா இதே மாதிரி சொல்லி நாலு வருஷம் ஆகி போச்சு ஐயா.
இல்ல இல்ல, அதனாலதான்
இதே மாதிரி சொல்லி நாலு ஐயா.
ஏன்னா இல்ல அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா ஒரு வார்த்தை அவருக்கு இதுக்கு இவ்வளவு தூரம் வேண்டியதே இல்லை. இப்போ எங்க கவனத்துக்கு வந்து நாங்க பண்ணி கொடுத்துட்றோம். ரைட்டா?
எந்த விதமான நடவடிக்கை இல்லைங்கய்யா. இது டெல்லியில டெல்லியில சாணார்பட்டி ஊராட்சி.
அதாவது ஃபண்ட் இருக்கு, பண்ணிக்கலாம். இது இருக்கிறது ஒரு நிமிஷம். இவ்வளவு தூரம் நாங்க இருக்கிறோம். எங்கிட்ட ஒரு வந்துருந்தா இப்ப அமைச்சரும் சொல்லிட்டாரு, பார்த்துட்டாரு.
கலெக்டர் வராங்க, கலெக்டர் வராங்க.
ரோடு வசதி வேணும்ட்டு லைவ்ல கொடுத்துருக்கேன், எடுத்து சும்மா.
கலெக்டர் வராங்கம்மா, வாங்கம்மா. ஏன் அது ஏன் ரோட்ல இருந்தா ரோடு போட்டுருவாங்களா?
ஏம்மா, சும்மா அந்த அரசியல்வாதி பேசுற வாமா.
ஆமா, ரோடு போடுவாங்கம்மா. இந்த வண்டி போடுவாங்க.
கலெக்டர் வந்துக்கிறாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.